ரோபோ சங்கர் 1978 டிசம்பர் 24 அன்று மதுரையில் பிறந்தவர். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமானவர். 2007இல் ஜெயம் ரவியின் தீபாவளி படத்தில் அறிமுகமானார். மாரி, இரும்பு திரை, வேலைக்காரன், புலி உள்ளிட்ட பல படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்திருந்தார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக மஞ்சள் காமாலை பாதிக்கப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு ஒரு படப்பிடிப்பின் போது மயக்கம் ஏற்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி காலமானார். மஞ்சள் காமாலை நோயால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அவரது மறைவுக்கு திரைப்படத்துறை பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ரோபோ சங்கர் மறைவையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ரோபோ சங்கர் அவர்கள் மறைவெய்திய செய்தி அறிந்து வருத்தமுற்றேன். மேடைகளில் துவங்கி சின்ன திரை, வண்ணத்திரை என விரிந்து தமிழ்நாட்டு மக்களை மகிழ்வித்தவர் ரோபோ சங்கர். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கலையுலகினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், பிரபல திரைப்பட நகைச்சுவை நடிகரும் கழக நட்சத்திர பேச்சாளருமான ரோபோ சங்கர் அவர்கள் உடல் நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். சிறு சிறு விழா மேடைகளில் தொடங்கி தொலைக்காட்சி, வெள்ளித்திரை என தனது தனித்துவ நடிப்பு திறமையால் படிப்படியாக முன்னேறி வந்து தனது இயல்பான நகைச்சுவை உணர்வால் ரசிகர்களை ஈர்த்த அன்பு சகோதரர் ரோபோ சங்கர் அவர்களின் இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் திரைத்துறையை சார்ந்தோருக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் மறைந்த அவர்தம் ஆன்மா இறைவன் திருவரடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், நண்பர் திரு ரோபோ சங்கர் அவர்கள் காலமான செய்தி அறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். தன்னுடைய நகைச்சுவை உணர்வால் சின்ன திரை முதல் வெள்ளி திரை வரை தனக்கென தனி இடத்தை உருவாக்கி கொண்டவர். அனைவரிடத்திலும் அன்போடு பழகும் பண்பாளர். நண்பர் திரு ரோபோ சங்கர் அவர்களை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன். இந்நிலையில் யோகி பாபு ஆருயிர் நண்பர் நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் திடீர் மறைவு மிகுந்த துயரத்தை அளிக்கிறது. அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நடிகர் சிம்பு வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்த செய்தி கேட்டு மிகுந்த வருத்தமடைந்தேன். எப்போதும் சிரிப்பை பரிமாறிய ஒரு மனிதரை இப்படி இழந்து விடுவது மிகுந்த வேதனை. அவர் மறைவு திரையுலகத்திற்கும் ரசிகர்களின் இதயங்களுக்கும் பெரும் இழப்பு. என்றும் நம்முள் வாழும் அவரின் சிரிப்புகள் நினைவாகவே இருக்கும். அவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த இரங்கல், அனுதாபங்கள். மற்றும் விஜய் வைஷு தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சமீபத்தில் விளையாட்டாக கவுண்டமணி காமெடியை வைத்து ரோபோ சங்கர் போட்ட ரீல்ஸ் வீடியோவை ஷேர் செய்தும் கண்ணீர் எமோஜிகளை பகிர்ந்தும் தனது துக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். என்னோட படங்களிலே இந்த அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் அந்த காமெடி தான் ஐகானிக். உங்களை போல ஒரு கலைஞனை தமிழ் சினிமா நிச்சயம் மிஸ் செய்யும் என நடிகர் விஷ்ணு விஷால் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.